Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஜெம் அறக்கட்டளை சார்பில் பெண்களுக்கான இரவு நேர மாரத்தான் போட்டி 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.
மெதுவா, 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 மெதுவா. மேட் ரீட் ஆகணும், மேட் ரீட் ஆகணும்.
கோவையில் ஜெம் அறக்கட்டளை மற்றும் ஜெம் மருத்துவமனை சார்பில் இரவு நேர பெண்கள் மாரத்தானின் இரண்டாம் பதிப்பு வஉசி மைதானத்தில் நடைபெற்றது.
மேட் மேல கிராஸ் பண்ணுங்க, மேட் சைடுல ஓடாது.
இதில் குழந்தைகள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீராங்கனைகள் என 5000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மற்ற மாரத்தான்களைப் போல் அல்லாமல் இந்த நிகழ்வு மாலை நேரங்களில் நடத்தப்படுகிறது. இதனால் இது சிறப்பு மிக்கதாக உள்ளது. ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி பிரவீன்ராஜ், எமரால்டு குழுமத்தின் தலைவர் சீனிவாசன், மார்டின் குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் சாண்டியாகோ மார்டின், சென்னை சில்க்ஸ் விநாயகம் மற்றும் துரைசாமி, சக்தி மசாலா ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். வஉசி மைதானத்தில் தொடங்கிய மாரத்தான் RTO அலுவலகம் சாலை வழியாக சென்று அண்ணா சிலை வரை திரும்பினர். முழு பாதையும் வண்ணமயமான விளக்குகளாலும் இசையாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஓடும் பாதையை துடிப்பானதாகவும் தெளிவானதாகவும் மாற்றியது. இந்த மாரத்தான் போட்டியில் 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக ஓடினர். இதுகுறித்து ஜெம் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன் ராஜ் கூறுகையில், பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக இந்திய அளவில் கோவையில் மட்டும்தான் பெண்களுக்கான நடத்தக்கூடிய மாரத்தான் போட்டி எனவும், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவில் மாரத்தான் போட்டியில் பெண்கள் பங்கேற்று உள்ளதாகவும், இந்த மாரத்தான் போட்டியில் வரும் வருவாய்களை முழுமையாக புற்றுநோய்க்காக செலவு செய்யப்படும் எனவும், கடந்த ஆண்டு 100 நபர்களுக்கு இலவசமாக புற்றுநோய் அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். 200க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் பெண்கள் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்கினர். கோயம்புத்தூர் நகர காவல்துறை சார்பில் போக்குவரத்து மற்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற முக்கிய பங்காற்றியுள்ளனர். கோயம்புத்தூர் நகர காவல்துறை ஆணையர் வி. பாலகிருஷ்ணன் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார்.
குட் ஈவினிங், நான் டாக்டர் பிரவீன் ராஜ். இங்க இன்னைக்கு இந்த second edition of Coimbatore Women's Marathon நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயம்புத்தூர் விமென்ஸ் மேரத்தான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜெம் ஃபவுண்டேஷன், அதாவது ஜெம் மருத்துவமனையின் அறக்கட்டளை, அவங்க நடத்திட்டு இருக்க இனிஷியேட்டிவ் இது. இதுல பார்த்தா பிரத்யேகமா லேடிஸ்க்காக மட்டுமே ஒரு நைட் ரன்னா லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணோம். பெரிய வரவேற்பை அடுத்த கட்டமா இந்த வருஷம் திருப்பி இங்க நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 4000 லேடிஸ் 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் அப்படின்னு மூணு கேட்டகரியில கலந்துருக்காங்க. ஆல்ரெடி ரேஸ் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு ரேஸ் மட்டும் இல்லாம ஒரு சாட்டர்டே ஈவினிங் லேடிஸுக்கு எப்படி அவங்க, ஏன்னா எல்லாமே மென்ன சுத்தியே வாழ்ந்துட்டு இருக்க உலகத்துல ஹெல்த் ஆகட்டும், ஒரு நாட்டு நடைமுறையில் ஆகட்டும், லேடிஸ்க்குன்ற முக்கியத்துவம் இல்ல. இன்னைக்கு ஒரு சாட்டர்டே ஈவினிங் தான் லேடி வந்து தனக்காக ஒரு டைம் செலவு பண்ணி இன்னைக்கு ஓடுறப்ப அவங்க ஹஸ்பண்ட்ஸும் குழந்தைங்களும் அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு அவங்க இவங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி லேடிஸ்க்கு முக்கியத்துவம் தரணும். அதாவது நாட்டுல மட்டும் இல்லாம, நம்ம வாழ்க்கையில மட்டும் இல்லாம ஹெல்த்லயும் முக்கியத்துவம் தரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால லேடிஸ்க்காக மட்டுமே பிரத்யேகம். ஏன்னா லேடிஸ் அப்படிங்கிறது ஒருத்தர் கிடையாது, ஒரு குடும்பம். So, ஒரு லேடி ஹெல்த்தியா இருந்தா அந்த குடும்பம் ஹெல்த்தியா இருக்குன்ற அந்த தீம் மூலமா இந்த மேரத்தானை நடத்திக்கிட்டு இருக்கோம். இது ரெண்டாவது வருஷம்.
பெருசா இங்க நடந்துகிட்டு இருக்கு. பட் இந்தியாவிலேயே லேடிஸ்க்காக மட்டுமே நடத்தக்கூடிய லார்ஜஸ்ட் நைட் ரன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இன்னும் மேற்கொண்டு இன்னும் புது புது அட்ராக்ஷன்ஸோட, ஏன்னா இது வந்து வெறும் ரன் மட்டும் இல்லாம ரன்லயே மியூசிக் அவங்க என்ஜாய் பண்ணி இது பண்ற மாதிரி ஒரு செலிப்ரேஷன், அதாவது விமனை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா அவங்க தான் பில்லர்ஸ். அந்த செலிப்ரேஷனை முன்னிட்டு இந்த மெரத்தானே ஒரு மெரத்தானா மட்டும் இல்லாம இது ஒரு கார்னிவல் சொல்லுவோம். ஸோ இங்கேயும் சரி, விஓசி கிரவுண்ட்ஸ்லயும் சரி, அவங்க ரன் பண்ற ட்ராக் ஃபுல்லாவுமே சரி, ஒரு கார்னிவலா இங்க நடந்துட்டு இருக்கு. I think எனக்கு முன்னாடியே நிறைய லேடிஸ் அங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. So, ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
கடந்த வந்து எவ்வளவு பேர் பங்கேற்றாங்க? இந்த வந்து எவ்வளவு பேர்?
லாஸ்ட் இயர் வந்து 2800 பீப்புள் பங்கேற்றாங்க. இந்த வருஷம் 4000 பீப்புள் பங்கேற்றிருக்காங்க.
இது மூலியமா நம்ம என்ன பண்ண போறோம்?
ஸோ இந்த ஜெம் ஃபவுண்டேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா மெயினா கேன்சருக்காக ஒன்னு cancer prevention, cancer awareness increase பண்றதுக்கான இனிஷியேட்டிவ்ஸ் காலேஜஸ்ல, ஸ்கூல்ஸ்ல, பப்ளிக் கேம்ப்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது ஏர்லி ப்ரிவென்ஷன் சொல்லிட்டு கேன்சர் ஆரம்ப நிலைமையிலே இருந்தா அதை கண்டுபிடிச்சு அட்வான்ஸ் கேன்சரை ப்ரிவென்ட் பண்றது ப்ரிவென்டிவ் ஸ்ட்ராட்டஜி. மூணாவது கேன்சர் வந்தவங்களுக்கு, அஃபோர்ட் பண்ண முடியாதவங்களுக்கு கம்ப்ளீட்டா இலவசமா ஜெம் ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த ஆபரேஷனும் செய்து தரப்படும். இப்போ கேர் ஃபார் லைஃப் சொல்லி ரோட்டரியோட இணைந்து போன ஒரு ஆண்டுல மட்டும் 100 பேருக்கு இலவச கேன்சர் சிகிச்சை நம்ம ஜெம் மருத்துவமனையில் வழங்கப்பட்டது. ஸோ இந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி மக்கள் சேவைக்காக போய் சேரப்படும்.
இதான் பிரைஸ் மணி கொடுக்குறீங்க?
ஆமாங்க, இதுல கிட்டத்தட்ட 10 கேட்டகரி இருக்கு. டோட்டலா 2 lakhs worth prize money distribute பண்றோம் அக்ராஸ் மல்டிபிள் கேட்டகரி. ஏன்னா பேரா அத்லீட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்றாங்க, அவங்களுக்கும் பிரைஸ் இருக்கு. வெட்டரன்ஸ், ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இங்க youngest person was running is 3 years, eldest person is 79 years. So இவங்களுக்குமே செலிப்ரேஷன் இன்னைக்கு இருக்கு. அதுக்காக அந்த அவார்டுமே இன்னைக்கு.